யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்களின்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்களின்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதுல் அலைஹிம் நபஅ புனை ஆதம பில் ஹக் إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر. وقال الله تعالى: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى. قال رسول الله صلى الله عليه وسلم: من وسد من وجد سعدا فلم يقرب الصلاة. وقال عليه الصلاة والسلام. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. வாகன விபத்துக்கள், பேர் ஆபத்துக்கள் போன்ற தீய காரியங்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஏராளமான சிறப்புகளை எல்லாம் உள்ளடக்கிய துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில மணித்துளிகளிலே அந்த புனிதமான துல்ஹஜ்ஜுடைய மாதம் நமக்கு மத்தியிலே பிறக்க இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
பெருமக்களே, வரக்கூடிய இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே இரண்டு விதமான கடமைகளை நாம் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த இரண்டு கடமைகளிலும் நாம் எந்த அளவுக்கு கவனங்களை செலுத்துகின்றோம், எந்த அளவுக்கு அந்த கடமையை செய்வதிலே முழுமையாக ஈடுபடுகின்றோம் என்பதை நாம் இந்த நேரத்திலே கவனத்திலே கொள்ள வேண்டும். அதிலே இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளில் ஆக கடைசியாக சொல்லப்பட்ட கடமைதான் ஹஜ். அந்த ஹஜ் என்னும் அமல், தவாப் செய்வது, முஸ்தலிஃபாவிலே தங்குவது, ஷஃபா மர்வாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுவது, ஷைத்தானுக்கு கல்லடிப்பது, இது போன்ற பலதரப்பட்ட அமல்களை ஹாஜிகள் பிறை பிறந்ததிலிருந்து செய்ய இருக்கின்றார்கள். தையல் இல்லாத ஆடையை அணிவது, நறுமணம் பூசாமல் இருப்பது, தலையை மறைப்பது, இதுவெல்லாம் மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியங்களை போல தெரியலாம். இது என்ன அமல்? தொழுகின்றோம், நோன்பு நோக்கின்றோம், ஜக்காத்தை வழங்குகின்றோம். இந்த அமல்கள் எல்லாம் ஒரு விதத்திலே நல்ல அமல்களை போல தெரிகின்றது. ஆனால் இந்த ஹஜ் என்னும் கடமையை நிறைவேற்றுவதற்கு இவ்வளவு காரியங்களிலே ஈடுபட வேண்டுமா? மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட செயல்களை சொல்ல செய்ய சொல்லியிருக்கின்றான் அல்லாஹு தாலா. தொங்கோட்டம் ஓட சொல்லியிருக்கிறான், ஷைத்தானுக்கு கல்லெறிய சொல்லியிருக்கின்றான். ஒரு இடத்திலே தங்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய உத்தரவு, அங்கேதான் தங்க வேண்டும். அதுபோலத்தான் ஹஜ்ஜுக்கு அடுத்தபடியாக நாம் செய்யக்கூடிய பிரதானமான ஒரு அமலை அமல் என்றால் அது குர்பானி. குர்பானி என்றாலே அல்லாவை நெருங்குவது, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைப்பதற்காக அல்லாவை நெருங்குவதற்கு உண்டான வழிதான், காரியம்தான் இந்த குர்பானி என்பதாக நமக்கு குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கின்றான். பெருமக்களே, இந்த இரண்டு விதமான அமல்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே, இந்த பிறை பிறந்ததிலிருந்து துல்ஹஜ் பிறை பத்து வரை அல்லாஹு தாலா அமல்களை அதிகமாக செய்ய சொல்லியிருக்கின்றான். அந்த அமல்களுக்கு அல்லாஹு தாலா எண்ணற்ற கூலிகளையும் நன்மைகளையும் வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். குர்பானி என்ற அமல் அல்லாவை நெருங்குவதற்கு உண்டான அமல். இந்த அமல் எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டது, எப்படி உருவானது என்பதை நாம் வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற பொழுது சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நிகழ்வுகள் தான் நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
கலீலுல்லாவாக இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய நேசராக இருந்தார்கள். அல்லாஹ் என்ன சொல்லுவானோ, அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கின்றானோ அப்படியே முழுமையாக கட்டுப்படக்கூடியவர்களாகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து வந்தார். ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை முழுமையாக பெற வேண்டும், அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும், அல்லாஹ் நம்மை ஹலீலுல்லாஹ், என்னுடைய நேசன் நீ என்பதாக அழைக்க வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்ய அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அதை அப்படியே நாம் செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்காமல் இருந்தான். பல வருடங்களாக திருமணங்கள் ஆகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் கலீலுல்லாவாக இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய நேசராக இருந்தார்கள், அல்லாஹ்வுக்கு பிரியமான எல்லா விதமான காரியங்களிலும் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்காமல் இருந்தான். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான் என்பதை நாம் குர்ஆனிலே காண முடிகின்றது. அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பரீட்சையை, மிகப்பெரிய ஒரு பரிசோதனையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்தான். அதனுடைய விளைவுதான் இந்த குர்பானி என்பதை நாம் இந்த நேரத்திலே கவனத்திலே கொள்ள வேண்டும். என்ன பரீட்சையை ஏற்பாடு செய்தான்? இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதுவரை நம்மை நேசித்துக் கொண்டிருந்தார்கள், இதுவரை நம்முடைய கட்டளைகளை, நம்முடைய செயல்பாடுகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதற்கு பிறகு நாம் குழந்தையை கொடுத்து விட்டோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையின் மீது நேசமுடையவர்களாக, பிரியமுடையவர்களாக இருக்கின்றார்களா? இல்லை, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நேசமுடையவர்களாக இருக்கின்றார்களா? அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா என்பதை பரிசோதனை செய்வதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கனவிலை பெற்ற மகனை அவர்களை அறுப்பதை போல ஒரு கனவை அல்லாஹு தாலா காட்டினான். முதல் தடவை அந்த கனவை அவர்கள் காணுகின்றார்கள். இது என்ன கனவா? இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? இல்லை வேறு எதுவும் அல்லாஹு தாலா இதன் மூலமாக நாடி இருக்கின்றானா என்று அவர்களுக்கு அந்த நேரத்திலே விளங்கவில்லை. முதல் நாள் கனவு, இரண்டாவது நாள் கனவு, மூன்றாவது நாள் அவர்கள் கனவு கண்டு இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான், அல்லாஹ் நம்மை பரிசோதனை செய்கின்றான். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமா, இல்லை பிள்ளையின் மீது நேசமுடையவர்களாக இருக்கின்றோமா என்பதை பரிசோதனை அல்லாஹ் நம்மை செய்கின்றான் என்ற விஷயத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் வேகமாக விரைவாக இருந்தார்கள். உடனே தன்னுடைய மகனை அறுப்பதற்காக முற்பட்டார். இந்த வரலாறெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
அடிக்கடி கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த நிகழ்விலே அல்லாஹ் எதை சொல்ல வருகிறார், எதை நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறார் என்பதைத்தான் இந்த நேரத்திலே நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை அறுக்க முற்படுகின்ற பொழுது அந்த கத்திக்கு அல்லாஹ் அறுக்கக்கூடிய தன்மையை எடுத்து விட்டான். அந்த கத்தியை தூக்கி எறிந்தார்கள், அது பாறையிலே பட்டு சுக்கு நூறாக ஆனது. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் சொர்க்கத்தில் இருந்த ஆடை என்ன செய்தான், கொடுத்து அனுப்பினான். யா இப்ராஹிம், உங்களை பரிசோதனை செய்வதற்காக, உங்களை சோதிப்பதற்காக வேண்டிதான் இது போல ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்லி காட்டினேன், இது போல ஒரு கனவை நான் உங்களுக்கு சொல்லி காட்டினேன். இந்த பரிசோதனையிலே, இந்த பரீட்சையிலே நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைத்து விட்டது, அல்லாஹ்வுடைய அந்த பிரியம் உங்களுக்கு கிடைத்து விட்டது. ஆகையால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர் என்பதாக அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களை பாராட்டி என்ன செய்தான், சொர்க்கத்திலிருந்து ஆடை அனுப்பினான் என்பதை நாம் குர்ஆனிலே காண முடிகின்றது. பெருமக்களே, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை, அவர்களுடைய சுன்னத்து தான் இந்த குர்பானி என்பதை நாம் இந்த நேரத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நாயகமே, இந்த குர்பானி ஏன் நாங்கள் கொடுக்க வேண்டும், எதற்காக நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது, அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கின்றது, ஆகையால் இதை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். திரும்ப சகாபாக்கள் கேட்டார்கள், இதனால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம், இந்த குர்பானி கொடுப்பதால் எங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தபடியாக சொன்னார்கள், ஒவ்வொரு ரோமத்திற்கும், அந்த ஆட்டினுடைய இந்த பிராணியினுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒவ்வொரு நன்மைகள் வழங்கப்படும். அது அது நாளை மறுமை நாளிலே கொம்புகளோடும் குழம்புகளோடும் நாளை உங்களுக்கு வாகனமாக பயன்படும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை நோக்கி சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, அப்பேற்பட்ட அந்த கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குர்பானி என்பது ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை கிடைக்க செய்யக்கூடியதாக இருக்கின்றது மட்டுமல்ல, இது மிகப்பெரிய ஒரு இறை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமல் என்பதை அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுவார். ஹஜ் செய்கிறோம், தவாப் செய்கின்றோம், சஃபா மருவாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுகின்றோம், எல்லா விதமான அமல்களையும் செய்கின்றோம். யாருக்காக செய்கின்றோம்? பேருக்காக செய்கிறோமா? குர்பானி கொடுக்கின்றோம். பதினஞ்சா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலாக, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலாக குர்பானியை நாம் வழங்குகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றான். அந்த அமல்களை நிறைவேற்றக்கூடிய அந்த தருணத்திலே நம்முடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு இறை அச்சம் இருக்கிறது, எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீதுள்ள பயம் இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹு தஆலா கவனிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். தன் திருமறையில சொல்லி காட்டுவார், லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய அந்த இரத்தங்களோ அந்த மாமிசங்களோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா, உங்களுடைய இறை அச்சம், உங்களுடைய பயம் அதுதான் அல்லாஹ்வை சென்றடைகிறது என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். குர்பானி கொடுக்கின்ற பொழுது அந்த பூமியிலே ஒவ்வொரு சொட்டு ரத்தம் விழுவதற்கு முன்பதாக அந்த மனிதனுடைய பாவங்கள் முழுவதும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மராயம் சொல்லியிருக்கின்றார். எந்த தக்குவா, எந்த இறை அச்சம் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை அறுக்க முற்பட்டார்களோ, இது அல்லாஹ் பிரியப்படுகிறார், இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஹஜ் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, குர்பானி என்பது அல்லாஹ் ஏவியிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிமுறை சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. பார்ப்பதற்கு நமக்கு நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமல்களை போல தெரியும். என்ன தொங்கோட்டம் ஓடுவது, இந்த மலைக்கும் இந்த மலைக்கும் ஏன் ஓட வேண்டும், ஏன் ஷைத்தானுக்கு கல் எறிய வேண்டும், ஏன் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமல்களை போல தெரியும். பெருமக்களே, இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது அல்லாஹ்வுடைய ஆணை, நாம் அல்லாஹ் பிரியப்படுகிறான், அதனால் நான் இதை செய்கிறேன் என்ற ஒரு எண்ணத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இந்த குர்பானி என்பது எப்ப தோன்றியது, எந்த காலகட்டத்திலே உருவானது என்பதை நாம் வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே இருந்தே இந்த குர்பானி என்ற அந்த அமல் ஆரம்பமாகிவிட்டது. இப்ப தோன்றியதல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலகட்டத்திலே இருந்தே இந்த குர்பானி என்ற அமல் தோற்றுவிக்கப்பட்டது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுவான்.
வத்துலு அலைஹிம் நப அபுனை, நபியே நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகளுடைய வரலாற்றை நீங்கள் சகாபாக்களுக்கு சொல்லி காட்டுங்கள். இது கர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் இரண்டு மகன்கள் ஒரு பெண்ணை நிக்கா செய்வதற்கு சண்டையிட்டுக் கொண்டார்கள், தர்க்கித்துக் கொண்டார்கள். அந்த பெண்ணை நான் தான் நிக்கா செய்வேன் என்பதாக, நான் தான் நிக்கா செய்வேன் என்பதாக சண்டையிட்டு தர்க்கித்துக் கொண்டார்களே, அந்த நேரத்தில் யார் சத்தியத்தின் பக்கம் இருக்கிறார்கள், உண்மையின் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் பரிசோதனை செய்வதற்காக அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்களை பார்த்து சொன்னான், நீங்கள் குர்பானி கொடுங்கள், நீங்கள் ஆடை குர்பானி கொடுங்கள். யாருடைய அந்த குர்பானி அங்கீகரிக்கப்படுகிறதோ அவர்தான் சத்தியத்தின் வழியில் இருக்கிறார், அவர் அந்த பெண்ணை நிக்கா செய்து கொள்ளலாம் என்பதாக அல்லாஹ் கட்டளை போட்டான். அதுபோல இரண்டு பிள்ளைகளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் இரண்டு நபர்களும் என்ன செய்தார்கள்? குர்பானி கொடுத்தார்கள். ஒரு மலையினுடைய உச்சியிலே அந்த ஆடை அப்படியே கொண்டு போய் நிப்பாட்டி விட்டார்கள். அந்த ஆடை அப்படியே நிப்பாட்டி விட்டார்கள். வானத்தில் இருந்து சூரியனை போல ஒரு பிரகாசமான ஒரு ஒளி வந்தது. ஒருவருடைய குர்பானியை, ஒருவருடைய ஆட்டை அப்படியே பொசுக்கிக் கொண்டது, இன்னொருடைய குர்பானியை நிராகரித்து விட்டது என்பதை நாம் ஹதீஸிலையும் குர்ஆனிலையும் பார்க்க முடிகின்றது. பெருமக்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே இருந்தே இந்த குர்பானி என்ற அமல் உருவாகிவிட்டது, ஆரம்பமாகிவிட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அமல் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அமல் நமக்கு இருக்கின்றது. இந்த அமலை எப்படி நாம் செய்ய வேண்டும்? எந்த மனிதனுக்கு ஜக்காத் கடமையோ அவனுக்கு இந்த குர்பானி கடமை. வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நாம் இன்றைய காலகட்டத்திலே மிகவும் சாதாரணமாக ஒவ்வொரு அமலையும் ஒரு துச்சமாக மதிக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு ஆடு வாங்கி அதை நீங்கள் குர்பானி கொடுங்கள், மாடு வாங்கி ஏழு நபர்களாக கூட்டாக சேர்ந்து கொள்ளுங்கள், ஒட்டகம் வாங்கி அதில் ஏழு நபர்களாக கூட்டாக சேர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக கூட்டு குர்பானியும் நீங்கள் கொடுங்கள் என்பதாக நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சொல்லப்பட்ட விஷயத்தை நாம் மிகவும் கவனமின்மையாக எடுத்துக்கொண்டோம். வசதி வாய்ப்புகள் இருந்த சில மக்கள்கள் கூட, சில இஸ்லாமியர்கள் கூட ஆடு வாங்கி குர்பானி கொடுப்பதை தவிர்த்து விட்டு சாதாரணமாக கூட்டு குர்பானியிலே சேரக்கூடிய எத்தனையோ மக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். யாருக்கு இந்த கூட்டு குர்பானி அமலாக்கப்பட்டது?
ஒரு அளவுக்கு வசதி படைத்தவர்கள், ஒரு அளவுக்கு பொருளாதாரம் உள்ளவர்கள் இந்த கூட்டு குர்பானியிலே இணைந்து கொள்ளலாம். மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. யாருக்கு வசதி வாய்ப்புகள் பொருளாதாரங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் ஆடு வாங்கி அந்த ஆடை வளர்த்து அதற்கு தீனி போட்டு அதை கொழு கொழு என்று வைத்துக் கொண்டு திடகாத்திரமாக வைத்துக் கொண்டு தன்னுடைய பிள்ளையை போல அதை பராமரித்து அதற்கு பிறகுதான் குர்பானியை கொடுக்க வேண்டும் என்பதாக நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. பெருமக்களை, அந்த அமல், அந்த ஒரு கடமையை இன்றைய காலகட்டத்திலே நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்று பார்த்தால் ஒரு சிலர்களை தவிர பெரும்பான்மையான மக்கள் இந்த கடமையை நிறைவேற்றுவதிலே பின்தங்கி இருக்கின்றோம், கவனமின்மையாக இருக்கின்றோம். சாதாரணமாக அல்லாஹ்வுடைய அந்த அமலை, அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை மிகவும் துச்சமாக மதிக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த குர்பானி என்ற அமல் பனு இஸ்ரவேலுடைய காலகட்டத்திலே பனு இஸ்ரவேலுடைய காலகட்டத்திலே ஒரு கொலை நடந்து விடுகிறது. ஒரு மனிதனே ஒரு மனிதனே கொலை செய்யப்பட்டு விடுகிறது. யார் கொலை செய்தால், யார் அவரை கொலை செய்தால் என்ற ஒரு இது தெரியாமல் மனம் போன போக்கிலே எல்லோரும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பிக்கின்றான், யார் கொலை செய்தால் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பகரா, நீங்கள் என்ன செய்யுங்கள், குர்பானி கொடுங்கள், மாடை குர்பானி கொடுங்கள். குர்பானி கொடுப்பதின் மூலமாக யார் கொலை செய்தால் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய அதற்கு யார் செய்தால் என்று அல்லாஹு தாலா காட்டி கொடுத்து விடுவான் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே என்ன செய்து விட்டார், ஆயத்தை வசனத்தை இறக்கி வைத்து விட்டார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு புனிதமான அமல் நம்மிடத்திலே வந்திருக்கின்றது. இந்த அமலை நாம் எப்படி செய்ய வேண்டும்? இன்றைய இன்றைய நேர இன்றைய நாளிலே துல்ஹஜ்ஜுடைய பிறை பிறக்க இருக்கின்றது. துல்ஹஜ்ஜுடைய பிறை பிறந்து விட்டால் அந்த மனிதன் என்ன செய்ய வேண்டும்? குர்பானி கொடுக்கும் எண்ணமுடையவர்கள், குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நகங்களையும் முடிகளையும் என்ன செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது. அதற்கு முன்பதாகவே என்ன செய்ய வேண்டும், அதை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. பிறை பிறந்ததில் இருந்து பிறை குர்பானி கொடுக்கின்றவரை இந்த பேணுதலான அந்த அமல்களை செய்ய வேண்டும். குர்பானி கொடுக்கக்கூடியவர் அந்த குர்பானியுடைய பிராணி கொழு கொழுவென திடகாத்திரமாக இருக்க வேண்டும். எந்த விதமான தீங்குகளோ எந்த விதமான நோய்களோ நொண்டிகளாகவோ கொம்பு உடைந்ததாகவோ அந்த குர்பானியினுடைய பிராணி இருக்கக்கூடாது என்பதாக நமக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, ஒரு மனிதன் பிறந்த உடனேயே இஸ்லாத்தினுடைய கட்டளை, ஒரு மனிதன் பிறந்த உடனேயே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆண் குழந்தை பிறந்து விட்டால் நீங்கள் என்ன செய்யுங்கள், இரண்டு ஆடுகள் அகீகா கொடுங்கள். அந்த குழந்தையினுடைய உடல் சுகத்திற்காக, உடல் ஆஃபியத்திற்காக, நீண்ட ஆயுளுக்காக, நிறைந்த பாக்கியங்களுக்காக உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் இரண்டு ஆடு அகீகா கொடுங்கள். பெண் குழந்தை பிறந்தால் ஒரு ஆடு அக்கீக்கா கொடுங்கள். காரணம், அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் குழந்தை மனிதன் பிறக்கின்ற பொழுதே இந்த குர்பானி என்ற அமலை, தியாகம் செய்யக்கூடிய இந்த அமலை ஆரம்பத்திலேயே அல்லாஹு தாலா என்ன செய்து விட்டார், ஆரம்ப இறக்கி விட்டார், கட்டளை பிறப்பித்து விட்டார். அதற்கு பிறகு ஒரு மனிதன் திருமணம் என்ற ஒரு வாழ்க்கையிலே நுழைகின்ற பொழுது அவனுடைய திருமண வாழ்க்கை சிறந்து விளங்க வேண்டும். அவன் கணவன் மனைவியாக சந்தோஷமாக சொர்க்கம் வரை அவனுடைய வாழ்க்கை நிலைக்க வேண்டும் என்பதற்காக வலிமா என்ற ஒரு விருந்தை ஒரு ஆடு வாங்கி அதை ஆடை அறுத்து வலிமா விருந்து கொடுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்திருக்கின்றார்கள், கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஆக பெருமக்களை, குர்பானி என்பது அல்லாஹ்வை நெருங்குவது, அல்லாஹ்வை நெரு நெருங்குவது. எப்படி நெருங்குவது? இறை அச்சத்தோடு அவன் என்ன சொல்லி இருக்கின்றானோ, எப்படி அல்லாஹ் நடக்க சொல்லி இருக்கின்றானோ அதுபோல நாம் நடந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டமையானால், நாம் இந்த குர்பானி கொடுப்பதற்கு பதிலாக நாம் வேறு யாருக்காவது நாம் தான தர்மங்களை செய்து கொள்ளலாமே. ஒரு ஐயாயிரம் ரூபாய், ஒரு பத்தாயிரம் ரூபாயை நாம் மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு சதக்காவாக கொடுத்து விடலாமே. ஏன் குர்பானி செய்ய வேண்டும்? ஏன் அந்த ஆடை வாங்கி அதை அறுத்து அதை பங்கிட்டு சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க வேண்டும்? இதற்கு பதிலாக அந்த காசை வேறொரு வழியிலே செலவழித்துக் கொள்ளலாமே என்பதாக இன்றைய இஸ்லாமியர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமக்களே, அது கடமை அல்ல, கடமை இல்லை, அது இஸ்லாத்திலே சொல்லப்பட்டதில்லை. குர்பானி கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த குர்பானி என்ற அமலை சரியாக பேணுதலான முறையிலே ஒழுங்காக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதாகத்தான் இஸ்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதை தவிர அதற்கு பதிலாக வேறொரு அமலை செய்யாதீர்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ஃபாத்திமா, ஓ ஃபாத்திமாவே, எழுந்திருங்கள். இன்றைய தினம் யௌமுல் நஹர், ஹஜ் பெருநாள் நாள், நீங்கள் போய் குர்பானி கொடுங்கள், குர்பானி நீங்கள் கொடுங்கள். நாளை மறுமை நாளிலே அந்த குர்பானியினுடைய அந்த மாமிசங்கள், அந்த இரத்தங்கள் எல்லாம் ஏழு ஏ எழுபது மடங்கு தராசிலே, மீசானுடைய தராசிலே நிற்கப்படும். அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கும் என்பதாக பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எழுபது மடங்கு கூலி நாளை மறுமையிலே கொடுக்கப்படும் எந்த ஒரு மனிதன் இந்த குர்பானி என்ற அமலை நிறைவேற்றுகின்றானோ. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஜாத வஜதன் ஃபல் ஃபல் யக்ரபு ஸலா, யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருந்து குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நிலைமையில் இருந்து யார் குர்பானி கொடுக்கவில்லையோ பலம் யக்ரபு ஸலா, அவர் ஈத்கா மைதானத்திற்கு தொழும் இடத்திற்கு அவர் வர வேண்டாம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக என்ன செய்திருக்கின்றார்கள், நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு அமலை நாம் எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். இன்னும் பிறை பிறந்ததிலிருந்து துல்ஹஜ் பிறை பத்து வரை நிறைய அமல்கள் இருக்கின்றது. அந்த அமல்கள் தக்பீர் ஓதக்கூடிய அமல்கள், துவா செய்யக்கூடிய அமல்கள். அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பது, அந்த ஒன்பது ஹஜ்ஜி பெருநாளுக்கு முன் முந்தின நாள் அரஃபாவுடைய அந்த தினம், அந்த தினத்திலே நோன்பு நோக்க வேண்டும். நோன்பு நோற்றால் ஒரு மனிதனுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நம்முடைய ஹாஜிகள் எல்லாம் அங்கே மக்கமா நகரத்திலே நோன்பு நோற்று நமக்காக துவா செய்ய இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பையும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த அமல்களை செய்து கொண்டிருப்பார்கள். அதுபோல ஊரிலே இருக்கக்கூடிய நம்மவர்கள் இந்த அமல்களை பிறை ஒன்றிலிருந்து இன்றைய மகரிபுடைய தினம் பிறை பார்க்கக்கூடிய தினம், சக்குடைய நாள் தெரிந்தால் பிறை அறிவி அறிவிப்பு செய்யப்படும், தெரியவில்லை என்றால் நாளை தினம் பார்க்கப்படும். பிறை பிறந்ததிலிருந்து பிறை பத்து வரை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய இந்த லிகாவை பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை, அந்த வாய்ப்பை வல்ல நாயன் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹி தவ்ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.